மார்ச் 13, 2025. டோவ் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோவ் தொடர்ந்து விற்பனையாக இருக்க நாஸ்டாக் மீட்கிறது. டோவ் எதிர்மறை பகுதியில் மூடியது என்றாலும் நாஸ்டாக் புதன்கிழமை முன்னேறியது. எதிர்பார்த்ததை விட மென்மையான பணவீக்க அறிக்கை பொருளாதார கவலைகளை குறைத்து அதிகமாக விற்கப்பட்ட தொழில்நுட்ப பங்குகளில் மீட்புக்கு வழிவகுத்தது. அமெரிக்க பொருளாதாரம் முழுவதும் பணவீக்கத்தின் பரந்த அளவீடான நுகர்வோர் விலை குறியீடு CPI சமீபத்திய மாதத்தில் 0.2% உயர்ந்தது. இது வருடாந்திர பணவீக்க விகிதத்தை 2.8% ஆக கொண்டு வந்தது. இரண்டும் டோவ் ஜோன்ஸ் மதிப்பீடுகளான 0.3% மற்றும் 2.9% க்கும் கீழே உள்ளன. மிகவும் ஏற்ற இறக்கமான உணவு மற்றும் ஆற்றல் கூறுகளை நீக்கிய கோர் CPI மாதத்தில் 0.2% மற்றும் ஆண்டு முழுவதும் 3.1% அதிகரித்தது. இது சந்தை எதிர்பார்ப்புகளை விட குறைவாக உள்ளது. தொழில்நுட்ப நிலைகள் வர்த்தக கட்டமைப்பு. தொடக்க விலை OP 41,329. முக்கிய மையக்கோடு MLP 41,402. முதல் மையம் P1 41,396. முக்கிய எதிர்ப்பு KCB மேல்நோக்கி 41,480. முக்கிய ஆதரவு KCB கீழ்நோக்கி 41,090. MLP 41,402 க்கு மேல் விலை நடவடிக்கையை தக்கவைக்கும் டோவின் திறன் குறுகிய கால திசை சார்பை தீர்மானிப்பதில் முக்கியமானதாக இருக்கும். இந்த நிலையை மீறி, குறிப்பாக P1 ஐ 41,396க்கு மேல் கடந்தால், ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்கை தூண்டப்படும். அடுத்த மேல்நோக்கி எதிர்ப்பு 41,480 இல் இருக்கும். எவ்வாறாயினும், KSI மற்றும் KCX குறிகாட்டிகளில் நிலவும் கரடி உந்துதல் மேல்நோக்கி சாத்தியம் கட்டுப்படுத்தப்படலாம் என்பதை குறிக்கிறது, மேலும் அதிக நிலைகளில் விற்பனை அழுத்தம் எழலாம். கூடுதலாக, இன்றைய தோஜி மெழுகுவர்த்தி உருவாக்கம் சந்தை தீர்மானமின்மையை வலியுறுத்துகிறது, OPI உள்ளாட்சி திசைக்கான தீர்மானகரமான நிலையாக நிலைநிறுத்துகிறது.
விற்பனை அழுத்தம் தொடர்ந்தால், அருகிலுள்ள கீழ்நோக்கி KCB ஐ 41,090 இல் சோதிக்கும் சாத்தியம் தெளிவாக உள்ளது. தயவுசெய்து கவனிக்கவும், இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.